திமுகவில் கோஷ்டி பூசல்கள் உள்ளதா என்பதை குறித்தறிய விண்ணப்ப படிவங்கள் மூலம் எழுத்துப்பூர்வமாக கேட்டறியும் திமுக மண்டல பொறுப்பாளர்கள். அண்மை செய்தி, திமுக mla க்களின் செயல்பாடுகள் குறித்து தெரிவிக்குமாறு விண்ணப்பங்கள் மூலம் கேட்டறியப்படுகிறது. திமுகவில் கோஷ்டி மோதல் பூசல் உள்ளதா கருத்து கேட்பு அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்மோடு செலினா இணைந்திருக்கிறார். சொல்லுங்க செலினா, விவரம் என்ன?
சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக விரைந்து முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களை எட்டு மண்டலங்களாக பிரித்து மண்டல பொறுப்பாளர்களை நியமித்து தேர்தலுக்கான பணிகளை முன்னெடுத்து வருகிறது. அந்த வகையில் ஆ ராசா, தங்கம் தென்னரசு, கனிமொழி, அதே போல செந்தில் பாலாஜி, கே என் நேரு, ஏவாவேலு உள்ளிட்டோர்கள் மண்டல பொறுப்பாளர்களாக நியமனம் செய்து தற்பொழுது பணியை ஆற்றி வருகிறார்கள். நிர்வாகிகளை மாவட்டம் வாரியாக நேரில் சந்தித்து கூட்டங்களை நடத்தி மண்டல பொறுப்பாளர்கள் ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திமுக mla க்களின் செயல்பாடுகள், தொகுதி கட்சியில் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல்கள் உள்ளதா உள்ளிட்டவை தொடர்பாக அரசின் திட்டங்களை பொதுமக்களிடம் எந்த அளவுக்கு சென்று சேர்த்திருக்கிறது என்னும் பொதுமக்களிடம் சென்று சேர்க்காத திட்டங்கள் என்னென்ன என்பது தொடர்பாக கேள்விகள் அடங்கிய விண்ணப்ப படிவங்கள் என்பது நிர்வாகிகளிடம் கொடுக்கப்பட்டு நிர்வாகிகளின் கருத்துக்கள் என்பது கேட்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று சென்னை, காஞ்சிபுரம், அதே போல திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொகுதி பார்வையாளர்களின் ஆலோசனை கூட்டம் என்பது ஆ ராசா தலைமையில் நடைபெற்றிருந்தது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் விண்ணப்ப படிவங்கள் என்பது கொடுக்கப்பட்டதாகவும் நிர்வாகிகளிடம் கருத்து கருத்து கேட்கப்பட்ட பிறகாக தேர்தல் தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் பணிகளை மேலும் தீவிரப்படுத்துவதற்காக மண்டல பொறுப்பாளர்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து திமுகவில் இருக்கக்கூடிய கோஷ்டி பூசல்கள், அதே போல திட்டங்கள் என்னென்னலாம் மக்களுக்கு முழுமையாக கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக நிர்வாகிகளிடம் கேள்வி எழுப்பும் வகையில் இந்த விண்ணப்ப படிவங்கள் என்பது கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.